அனைவருக்கும் எஸ்பி ஸ்லோகாசின் இனிய வணக்கம். இன்று காமதா ஏகாதசி. இந்த ஏகாதசி விரதத்தை அனுஷ்டிப்பவர்களுடைய சகல விதமான பாவங்களையும் நீக்கி மோட்ச பிராப்தியை அளிக்கும் சக்தி வாய்ந்தது இந்த ஏகாதசி விரதம். உலர்ந்த விறகானது அக்னியின் தொடர்பால் எப்படி எரிந்து சாம்பலாகிறதோ அதே போல காமதா ஏகாதசி விரதத்தின் புண்ணிய பலனின் பிரபாவம் சகலவித பாவங்களையும் நீக்குகிறது. இவ்விரதம் அனுஷ்டிப்பதால் கர்மவினையின் காரணமாக இழிநிலை பிறவி எடுத்தவர்கள் கூட அதிலிருந்து விடுதலை பெறுவதுடன் இறுதியில் சொர்க்கலோக பிராப்தியையும் பெறுவர். இந்த காமதா ஏகாதசி விரத கதையை, அதாவது மாகாத்மியத்தை கேட்பவருக்கும் படிப்பவருக்கும் அத்தியந்த பலனை அளிக்கக்கூடியது. காமதா ஏகாதசி ஒரு கந்தர்வனை பற்றியது. ரத்னபுரம் என்ற பட்டினத்தை புண்டரிகர் என்ற ராஜா ஆண்டு வந்தார். அந்த நகரத்தில் பல கந்தர்வர்களும் கின்னரர்களும் அப்சரஸ்களும் வாழ்ந்து வந்தார்கள். அவர்களுள் லலித், லலிதா என்ற கந்தர்வ தம்பதியர் மனமொத்து அன்புடன் வாழ்ந்து வந்தார்கள். லலித் என்பவர் பாடுவதில் வல்லவர், லலிதா ஆடுவதில் வல்லவர். அந்த நகரத்தில் பாம்புகளும் வாழ்ந்து வந்தன. ஒரு நாள் ராஜசபையில் அப்சரஸ்களின் நடனத்திற்கு லலித் பாடிக்கொண்டு இருந்தார். அவரோடு லலிதா இல்லை. அவர் இல்லாமல் தவித்த லலித் பாடுவதில் தவறு செய்தார். இதனை கவனித்துக் கொண்டிருந்த ஒரு சர்ப்பம் மன்னரிடம் அதனை சுட்டிக்காட்டியது. வெகுண்ட மன்னர் லலித்தை ஒரு நர மாமிசம் சாப்பிடும் ராட்சசனாக மாற சபித்து விட்டார். லலித்தும் அப்படியே மாறினார். வருத்தமடைந்த லலிதா லலித் செல்லும் இடங்களுக்கெல்லாம் உடன் சென்றார். நர மாமிசம் தேடி காடுகளில் அலைந்தார் லலித். மனமுடைந்த லலிதாவும் அவர் பின் சென்றார். ஒரு இடத்தில் ஷிரிங்கி ரிஷியைக் கண்டு அவரிடம் தனது நிலையை எடுத்துரைத்தாள். அவரும் காமதா ஏகாதசியின் மகிமையை எடுத்துச் சொல்லி அவளை அந்த ஏகாதசி விரதம் இருக்க பணித்தார். அவ்வண்ணமே காமதா ஏகாதசி விரதமிருந்து தனது கணவருக்கு சாப விமோச்சனம் வேண்டினாள் லலிதா. தனது விரத பலனையும் கணவருக்கு அர்ப்பணித்தாள். பலனாக லலித் தனது அழகிய உருவத்தை மீண்டும் பெற்றார். லலிதாவுடன் சந்தோஷமாக வாழ்ந்தார். இவ்வாறாக காமதா ஏகாதசி விரதமிருப்பவர்கள் தங்கள் அபிலாஷைகளை நிறைவேற்றிக் கொள்ள முடியும், சாப விமோச்சனம் பெற முடியும், தமது பாப சுமையிலிருந்து விடுபட முடியும். இவ்விரதத்தை அனுஷ்டிப்பதால் அனைத்து பாவங்களும் நீங்குகிறது. இவ்விரதத்தின் புண்ணிய பலனானது பிரம்மகத்தி போன்ற கொடிய பாவங்களிலிருந்தும் மனித சொரூபம் இல்லா இதர யோனி பிறவிகளிலிருந்தும் விடுதலை அளிக்கிறது. மேலும் காமதா ஏகாதசி விரத கதையை, அதாவது இந்த மகாத்மியத்தை கேட்பவருக்கும் படிப்பவருக்கும் அத்தியந்த பலனை அளிக்கக்கூடியது. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. இது போன்ற கதைகளுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையை பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.